vethagamam தேவனை பற்றி மனிதன் அறிந்து கொள்ளவும், தேவனோடு உள்ள உறவை வலுப்படுத்திக் கொள்ளவும், தேவ சத்தத்தை கேட்கவும் எழுதப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் பிறந்தது முதல் சாகும் வரை எப்படி வாழ வேண்டும், ஒருவர் மேல் ஒருவர் எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், ஏன் இரட்சிப்படைய வேண்டும், இரட்சிப்படைவதற்கான வழி என்ன, நித்திய ஜீவனை அடைய என்ன செய்ய வேண்டும் என அனைத்து காரியங்களும் இவ்வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. bible என்ற சொல் பிப்ளியா என்ற லத்தீன் வார்த்தையில் இருந்து வந்தது. இதற்கு புத்தகங்கள் என்று பொருள். வேதாகமமானது பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு என இரண்டு பகுதிகளை கொண்டது. ஏற்பாடு என்பதற்கு உடன்படிக்கை என்ற அர்த்தம். தொடக்க காலத்தில் பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலும் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டன. சில பகுதிகள் அரமேயா மொழியிலும் எழுதப்பட்டன. அதன் பிறகு உலகின் பல மொழிகளில் vethagamam மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இன்னும் அநேக மொழிகளில் மொழிபெயர்ப்பு பணிகள் நடந்து வருகின்றன. உலகின் மிக பழமையான மற்றும் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே புத்தகம் vethagamam மட்டுமே. பழைய ஏற்பாடு முப்பத்தி ஒன்பது புத்தகங்களை கொண்டது. இது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து கிறிஸ்துவுக்கு முன் நானூறுக்கு இடைப்பட்ட காலங்களில் சுமார் முப்பது தேவ மனிதர்களால் எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடு இருபத்தி ஏழு புத்தகங்களை கொண்டது. இது கிறிஸ்துவுக்கு பின் ஐம்பதிலிருந்து கிறிஸ்துவுக்கு பின் நூறுக்கு இடைப்பட்ட காலங்களில் சுமார் பத்து தேவ மனிதர்களால் எழுதப்பட்டது. வேதத்தில் உள்ள அறுபத்தி ஆறு புத்தகங்களும் தேவ மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலினால் எழுதினார்கள். ஆகவே வேதத்தின் தலையாய ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவரே. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனங்களில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. படிக்க படிக்க மனிதனுடைய ஆத்மாவுக்கு ஜீவன் தரும் வசனங்கள் வேத வசனங்கள். இந்த வேதத்தை கருத்தோடு வாசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.